என்ன சில பள்ளிக்கூடங்கள்ல பார்த்தேன், சில பள்ளிக்கூடங்கள் இப்போ எங்களுக்கு மெயின்டெனன்ஸ் இருக்குது. பார்த்தா சின்ன சின்ன தேவைகளுக்கும் வெளிநாட்டாக்களை தேவை. அது எனக்கு விளங்கு, ஏன் அப்படி கேட்பான்? வெளிநாட்டு ஆக்கள் உதவியை கேட்பான். அது என்ன மிஸ்யூஸ் பண்றதுக்கு சுகமா இருக்குமான்னு அவன் நினைக்கணுமோ எனக்கு தெரியாது. என்னதுக்கு அப்படி கேட்பான்? ஒரு அரசாங்கத்தின் நிதி உதவிக்கே நாங்கள் வெளிநாட்டு வெளிநாட்டின் உதவியை நாங்கள் போவோம், வெளிநாட்டாக்கள் ஏன்? அது எனக்கு ஒரு சந்தேகம் தான் வருது. ஏன் இப்படி கேட்கிறவ ஒரு இப்படியான வழியில என்ன என்னத்துக்கு பிரின்சிபல் ஒரு சின்ன ஒரு ஒரு ஒழுங்கு ஒழுங்கு கொஞ்சம் கொஞ்சம் காசு ஒரு டொய்லெட் இருக்கிறது இதை சொல்லிக்கு நம்ம கதை கேட்கும். அப்படி அப்படி எல்லாம் என்னத்துக்கு கேட்பான்? உங்கள்ட்ட கேட்க கிடக்குத்தானே சின்ன இந்த சின்ன சின்ன நாட் பெரிய பிக் அமௌண்ட்னாலும் பரவாயில்லை. ஏன் அதை அப்படி கேட்கணும்னு தெரியல. அப்படி நேரடியாக அங்கே கேட்க உங்களுக்கு அனுப்பு இது அனுப்புன்னு நேற்று முதல் கதைக்கப்பட்டது அதில் கதைச்சு கொண்டிருக்கீங்க. அதெல்லாம் உண்மையில ஒரு மிஸ்யூஸ் பண்றது தான் வழிவகுக்கும். ஷோர்டேஜாக இருக்கிற பாடங்கள் கூட பாட பாடத்துக்குரிய ஆசிரியர்கள் கூட அதை நாங்கள் என்ன மாதிரி வயசாக பார்க்கணும், என்ன மாதிரியான இடங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், மற்றது கூடுதலான பிள்ளைகள் இருக்கிற இடங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், பின்தங்கிய இடங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அந்த அடிப்படையில் நாங்கள் ஓரளவுக்கு பேலன்ஸாக வச்சிருக்கணும். ஒரே ஸ்கூல்லேயே எல்லா பாடங்களும் இல்லாமல் இருந்தால் அது மிக மோசமாக பாதிக்கப்படும். அப்போ அதை அதை பார்க்க வேண்டியது அதை வெளியே பண்ணுவார்களாம். ஒரு இதான் நீங்கள் அது உங்கள்ட பொறுப்பு தான் மிக முக்கியமானது. அது மாதிரி அதை இந்த அசஸ் அசஸ் பண்ணி அதை இந்த அந்த பள்ளிக்கூடங்களை அசஸ் பண்ணி நீங்கள் ஃபீல்ட் விசிட் செய்ய அசஸ் பண்ணி அவைக்கு என்னென்ன தேவை இருக்கு, உண்மையான தேவை என்னன்றதை ஆராய்ஞ்சு அதை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டியது அது உங்களோட பொறுப்பு தான்.
ஒன்றும் செய்ய இயலாது. நீங்கள் ரிலீஸ் கொடுத்த பிறகு இந்த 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 தியரியை போட்டு இந்த இந்த கடமை நேரத்துக்கு பிறகு தாங்கள் இந்த பாடசாலையிலிருந்து விடுவிக்கப்படுகிறீர்கள் என்று ரிலீஸ் கொடுத்தா பிறகு சில பிரின்சிபல்ஸ் அந்த டீச்சர்ஸ் அங்கே சைன் பண்ண விட்டு கொண்டிருக்கிறார்.
ரெண்டாவது தங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குமென்னு சொன்னா அப்பீல் பண்றது. அதை நாங்கள் சாதகமாயோ பாதகமாயோ கருத்துல எடுக்கலாம். மண்டபடியா இப்ப நாங்கள் நிர்வாகமே செய்யலாம் இருக்க இயலாதே. கௌரவ ஆளுநர் சொன்ன பிறகு நாங்கள் சொன்ன பிறகு.